நாளைக்கு போவா ஸ்கூலுக்கு.
ஆஹா.
இப்போ காய்ச்சலோடு யாராவது இப்படி உன்னால இன்னொரு பிள்ளைங்க யாருக்காவது காய்ச்சல் வந்துடும்.
வராது.
இப்படி இருமலோட எப்படிப்பா டான்ஸ் ஆடுவ?
ஆ
இருமலோட எப்படி டான்ஸ் ஆடுவ?
ஆ இது வந்தா இப்படி வாய வந்துட்டு இப்படி வச்சிருக்காங்க.
இப்போ ப்ராக்டிஸ் நாளைக்கு ஒரு நாள் இருக்குல்ல, வெள்ளிக்கிழமை தானே உனக்கு டான்ஸு. இப்போ கூட கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா என்ன செய்ய? நான் வந்து கூப்பிடல மாட்டோம், கொண்டு விட்டுருவேன் நான்.
சரி,
ஒரு நாள் தான் நான் லீவ் போட சொல்கிறேன் உன்னைய.
நீ அப்படி முடிவு பண்ண, அப்பா தான் அப்படி முடிவு பண்ணிட்டாங்க.
ஆ
அப்பா தான் அப்படி முடிவே பண்ணிட்டாங்க.
சரி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவ் போடு.
ஆஹா,
இப்போ அக்கா எங்கே போகிற? இப்போ ட்ரெஸ்ஸை கழட்டுப்பா, இன்னைக்கு ஒரு நாள் லீவு போடுப்பா, நாளைக்கு போப்பா ஸ்கூலுக்கு. இப்போ காற்று அடிக்குதுப்பா. உங்க மிஸ்ஸுகிட்ட பேசியாச்சு, ஒரு நாள் ரெஸ்டடு, நாளைக்கு ஒரு நாள் ப்ராக்டிஸு, வெள்ளிக்கிழமை தான் உங்களுக்கு ஆண்டு விழா.
நான் போறேன்.
இப்போ ஒரு நாள் வீட்டில் இருப்பப்பா. இப்போ உடம்பு சரியில்லைப்பா, கூட கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா என்னப்பா செய்ய?
நான் போறேன்.
ஸோ ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்கிற பிள்ளைகளை அழுது பார்த்துருக்கேன், ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்கிற பிள்ளை இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஏய்
நான் போறேன்.
கேட்க மாட்டியா?
போறேன்.
எப்பா சொன்னால் கேட்க மாட்டியாப்பா? பாவா வா பாவா, இப்போ காய்ச்சடிக்குதுப்பா, வாப்பா. ஆசை இருக்குது ஸ்கூலுக்கு போக, எனக்கும் உன்னை ஸ்கூலை பற்றியோட ஆசை தான். இவன்ட்டு அடி வாங்குறதுக்கு நீ அங்கே போய் வந்தாலும் இருக்கலாம்.
அதெல்லாம் நான் சொல்றேன். ஆனா நீ விடவே மாட்டீங்க.
இப்போ உடம்பு சரியில்லைப்பா, உடம்பு சரியில்லாம நான் எப்படிப்பா அனுப்புவேன்? அங்கே போய் உனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை நான் என்னப்பா செய்வேன் சொல்லு? இது இப்படி இருமிக்கிட்டே இருக்க, தொண்டை வலிக்கும், சுடு தண்ணி வேணும்.
போடுங்க.
சரி வா, நாளைக்கு அனுப்பிச்சி விட்றேன். எப்படியா வா, உனக்கு பஜார் கூட்டு போய் அம்மா உங்களுக்கு ஆண்டு விழாக்கு தேவையானலாம் வாங்கி தரேன். எப்படியா வாயா?
அவங்களே வாங்கிட்டாங்க.
சரி அம்மா வாங்கி தரேன், மிஸ் வாங்கினால நானும் வாங்கி தரேன்.
உங்க மிஸ் என்ன, உங்க மிஸ் காசு போட்டு வாங்கி கொடுத்தாங்க. ஏய் இந்தா. வாப்பா, உடம்பு சரியில்லப்பா. ஏய்ப்பா, இங்க பாருப்பா. நீ கேட்க மாட்டியா?
எனக்கு ஆசையா இல்லை.
எங்க என்ன ஆசையா இருக்கு? எல்லா பிள்ளைகளும் எப்படா அம்மா லீவ் போட சொல்லுவாங்கன்னு இருப்பாங்க. நீ லீவ் போட சொன்னா லீவ் போட மாட்டிக்கிய. வாயா, எங்க ஆத்தால ஒரு நாள் லீவ் வர்றா. இப்ப காய்ச்சல் அடிக்குதுப்பா, கண்ணெல்லாம் பாரு எப்படி செவந்திருக்குன்னு.
அது அழுகலை.
அழுதியா? அங்க மூஞ்சிய கம்மி, அழுது மூஞ்சிய. ஆமா, கண்ணீர் நிக்குது மூஞ்சில. இங்க பாரு, அம்மா பாரு.
போகணுமா?
எனக்கு தெரியாது, உங்க அப்பா வருவாரு, நீ உங்க அப்பாட்ட பேசிக்கோ. அப்ப வெளியிலே கடை, நாங்க கிளம்புறோம் பஜாருக்கு.